இந்த ஹிஜ்ரின்னு நினைக்கும் போது, ஹிஜ்ரி புது வருஷம் அப்படின்னு நினைக்கும் போது ஞாபகத்துக்கு வர்றவங்க ரெண்டு பேரு. ஒருத்தர் ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா, இன்னொருத்தர் ஹசரத் அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா.
நான் சொன்ன கதைக்கு நீங்கள் ஃபோட்டோ கரெக்ட் பண்ணீங்களா? தள்ளி உட்காந்துட்டேன்.
ரெண்டு சஹாபி. இந்த சஹாபியுடைய பேரை ஒரு தடவை நம்ம சொல்லிக்குவோம், ஞாபகத்துல
நான் சொன்ன கதைக்கு ஃபோட்டோ க்ரியேட் பண்ணீங்களா?
ம்.
நிற்கும். சிறப்பான ஒரு சஹாபி அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா. உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு என்ன சிறப்புனா, அவங்க தான் இஸ்லாமிய வருஷத்துக்கு இந்த ஹிஜ்ரிங்கிற பேரை தேர்ந்தெடுத்து சொன்னவங்க. அதே போல அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவங்க இந்த ஆலோசனை கூட்டத்திற்கான தேவையை உணர்த்தினார்கள்.
என்ன?
அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அப்ப ஈராக்கில் இருக்கிற பசரா நகரத்தின் ஆளுநராக இருந்தார்கள்.
ம், இந்தா சரி.
உமர் ரலியல்லாஹு தஆலா அவரை பசராவுடைய ஆளுநராக நியமிச்சிருந்தாங்க. அவர் அங்கிருந்து ஒரு கடிதம் எழுதினார். நாங்க ஒரு பழைய அக்ரிமெண்ட்டை புரட்டி பார்க்கிறோம், அதுல ஷாபான் அப்படின்னு இருக்குது, ஆனா எந்த ஷாபான் இல்லை. அதனால ஆண்டுக்கான அடையாளம் இல்லாமல் போகிற போது நாம பத்திரங்களை வாசிப்பதில் குழப்பம் ஏற்படுகிறது. அதனால் நீங்கள் ஆண்டுக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஆலோசனையை அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு கடிதமாக எழுதினார்.
வார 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 வாங்க அக்கா.
அந்த கடிதம் தான் தூண்டுதலாக இருந்தது, இந்த கூட்டம் நடக்கிறதுக்கு தூண்டுதலாக இருந்தது. அந்த வகையில அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவங்க கவனத்திற்குரியவராக
தெரியாமே இத்தனை நாள் இருந்திருக்கு.
அவங்க ஒரு மஷூரா செய்தாங்க.
ஆக்கியும் கொடுத்துட்டு சூப்பரான உண்மையிலேயே
அந்த மஷூரால சில பேர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததை அடிப்படையாக வச்சு
ஒரு அற்புதமான ஒரு
எல்லாரும் பாப்பா இது எங்கே போய் எடுத்தாக?
இஸ்லாமிய வருஷத்தை கணக்கிடலாம்னு சொன்னாங்க. சில பேரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறப்பை அடிப்படையாக வச்சு இஸ்லாமிய வருஷத்தை கணக்கிடலாம்னாங்க. வேற சில பேரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்த மப்அஸ் அதை வைத்து இஸ்லாமிய வருஷத்தை கணக்கிடலாம்னு சொன்னாங்க. அந்த நேரத்துல அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நாம ஹிஜ்ரத்தை வைத்து இஸ்லாமிய வருஷத்தை கணக்கிடலாம்னாங்க. அப்போது உடனே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அதை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். நாம் ஹிஜ்ரத்தை தேர்ந்தெடுப்போம் என்றார். காரணம், அதுதான் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இடையே வேறுபடுத்தி காட்டக்கூடிய சிறப்பான நிகழ்வாக இருந்தது இல்லையா? மக்கால இருக்கிற வரைக்கும் சத்தியத்திற்கான வாய்ப்பு கிடைக்கல. ஹிஜ்ரத் செய்த பிறகுதான் சத்தியம் வெளிப்படுவதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அதனால் நான் ஹிஜ்ரத்தை தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொல்லி இஸ்லாமிய வருஷத்துக்கு ஹிஜ்ரி என்று பெயர் வச்சதும், இதனுடைய முதல் மாசமாக முஹர்ரம் இருக்கும் என்று தீர்மானித்ததும் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா.